Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Iran உச்ச தலைவர் அயத்துல்லா காமேனி இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வ- வணக்கம் சிவராமன், இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டிய நாடு, தண்டனை தொடர்கிறது என அயத்துல்லா காமேனி கூறியதன் பின்னணி என்னவாக உள்ளது, விவரங்கள் என்ன?
வணக்கம். ஈரான் மற்றும் இஸ்ரேல் உள்ளிட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான இந்த போரான பதற்றம் தற்பொழுது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதும் இஸ்ரேல் அதற்கு பதில் தாக்குதலை ஈரான் மீது நடத்துவதும் என தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் அயதுல்லா காமேனி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேல் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு நாடு, அவர்கள் மீதான அந்த தாக்குதல் என்பது தொடரும் என தற்பொழுது அவர் வந்து அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஈரான் மீட்டு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக பார்த்தோமேனால் ஈரானும் தாக்குதலை நடத்தியது. அதற்கு ஈரான் மீது தற்பொழுது அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. குறிப்பாக மூன்று அவர்களுடைய அந்த தளங்கள் மீதும் தற்பொழுது தாக்குதல் நடத்தி முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. போர் விமானங்கள், அதே போன்று நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளிட்டவை பயன்படுத்தி துல்லிய தாக்குதலை தற்பொழுது ஈரான் நாட்டின் மீது அமெரிக்கா நடத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு ஆஸ்திரேலியா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் பார்த்தோமேனால் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட அந்த நாடுகள் வந்து பார்த்தோமேனால் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இதன் பின்னணி என்று பார்த்தோமேனால் ஈரான் நாடு அணு ஆயுதங்களை தயாரிக்கலாம் என்பதனால் பார்த்தோமேனால் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியது. அதற்கு பதிலடி தரக்கூடிய வகையில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக தற்பொழுது அமெரிக்கா வந்து தற்பொழுது ஈரான் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அவர்கள் அணு ஆயுதங்கள் தயாரித்தால் பார்த்தோமேனால் மிகப்பெரிய ஒரு அணுகுண்டுகளை தயாரித்து அது மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு திட்டமிடுவார்கள் என்கின்ற காரணத்தை முன்வைத்து அமெரிக்கா பார்த்தோமேனால் ஈரான் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அந்த நாட்டினுடைய உச்ச தலைவர் அயத்துல்லா காமேனி அவர்கள் கொல்லப்படலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்காக தனக்கு பின்பு மூன்று பேரை அவர் வந்து தற்பொழுது பரிந்துரைக்கிறார். எனக்கு பின்பு பார்த்தோமேனால் இந்த மூன்று பேரில் ஒருவர் ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் என்ற பொறுப்பை ஏற்பார்கள் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேலும் இந்த விவகாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. குறிப்பாக இஸ்ரேல் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் தற்பொழுது அண்டை நாடுகளை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். ஈரான் அவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு பழிக்கு பழி வாங்கி வாங்குவது என்று முடிவில் தீவிரமாக இருக்கிறது. இதனால் இஸ்ரேல் மீது எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்துவதற்கு தற்பொழுது ஈரானும் தயாராகி வருகிறது, இஸ்ரேலும் தயாராகி வருகிறது. தற்பொழுது இஸ்ரேல் பார்த்தோமேனால் காசா உள்ளிட்ட நாடுகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் தற்பொழுது ஈரான் மீதும் தன்னுடைய தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. இஸ்லாமிய நாடுகளை தற்பொழுது குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வரக்கூடிய நிலையில் காசா, பாலஸ்தீனம் உள்ளிட்ட நாடுகள் மீது நடத்திய தாக்குதலை தொடர்ந்து தற்பொழுது ஈரான் மீதும் அவர்கள் தற்பொழுது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நாட்டில் இந்த நிலையில் ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் அயத்துல்லா காமேனி அவர்கள் இஸ்ரேல் மீதான அந்த தாக்குதல் என்பது தொடரும், அதற்கான தேதி மற்றும் நேரம் குறிக்கப்படும் என்றும் அவர் தற்பொழுது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஐநாவிற்கான ஈரான் தூதர் சையத் அமீர் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது அமெரிக்கா மீது கண்டிப்பாக தாக்குதல் நடத்தப்படும், அதற்கான தேதி மற்றும் நேரம் வந்து விரைவில் தெரிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஈரான் நாட்டின் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலால் தற்பொழுது ஈரான் கோபமடைந்திருக்கிறது. இதனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க அரசின் மீதும் தற்பொழுது அவர்கள் கோபமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தங்கள் நாட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு விரைவில் ஈரான் பதிலடியை கொடுக்கும், அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் இந்த பதிலடி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், இதில் குறிப்பாக ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் தாக்குதல்கள் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் பாதுகாப்பு நலன்கள் மற்றும் பிராந்திய உரிமைகளை கடுமையாக மீறுவதாக இருப்பதாக வடகொரியா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரம் என்ன?
அதாவது ஈரான் நாட்டின் மீது அமெரிக்கா நடத்திய அந்த தாக்குதலை தற்பொழுது வடகொரியா வந்து கண்டித்திருக்கிறது. குறிப்பாக ஈரான் நாட்டிற்கு அணு ஆயுதங்களை வடகொரியா சப்ளை செய்வதாக ஏற்கனவே ஒரு புகார் எழுந்து வரக்கூடிய நிலையில் அவர்களுடைய பிராந்திய உரிமைகளை மீறுவதாக அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் ஈரான் வந்து இந்த தாக்குதலை நடத்தியது. இதில் அமெரிக்கா தலையிட வேண்டிய காரணம் என்ன வந்தது என்றும் தற்பொழுது வடகொரியா கேள்வி எழுப்பியிருக்கிறது. இந்த விவகாரத்தை தற்பொழுது வடகொரியா வந்து உன்னிப்பாக கவனித்து வருகிறது. குறிப்பாக சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவாக இருக்கிறது. மீண்டும் ஒரு உலகப் போர் ஏற்படுமா என்ற ஒரு அபாயமும் இதில் இருக்கிறது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகள் இடையேயான இந்த போரானது தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் அவருடைய கடல் வழியை மூடியிருக்கிறார்கள். இதனால் கச்சா எண்ணெய் கொண்டு செல்வதிலும் சிக்கல் எழுந்திருக்கிறது. இந்தியாவிற்கு பார்த்தோமேனால் கச்சா எண்ணெய் கொண்டு செல்வதில் சிக்கல் எழுந்தால் கச்சா எண்ணெய் விலை உயர்வும் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஈரான் நாட்டிற்கு வடகொரியா தனது ஆதரவை தொடர்ந்து கொடுத்து வரக்கூடிய நிலையில் அமெரிக்கா மீண்டும் தாக்குதல் நடத்தினால் வடகொரியா தனது ஆதரவினை ஈரானுக்கு தரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இஸ்ரேல் மீதான தாக்குதலை தொடருவோம் என ஈரான் தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு தெரிவி தெரிவித்திருக்கிறது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.